அனைவருக்கும் வணக்கம். 24/4/2025 42வது T20 RR vs RCB இந்த ரெண்டு டீமுக்கும் நடக்கிற மேட்ச்சில் ஆர்சிபியில் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா P Salt, Virat Kohli, D Padikkal, R Patidar, J Sharma, R Shepherd, Tim David, Krunal Pandya, Bhuvneshwar Kumar, J Hazlewood, S Dayal, Suyash Sharma இவங்கெல்லாம் விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஆர்ஆரில் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா Jaiswal, Suryavanshi, Nitish Rana, Dhruv Jurel, S Hetmyer, Riyan Parag, Shubham Dubey, Hasaranga, Archer, Theekshana, Sandeep Sharma, Deshpande இவங்கெல்லாம் விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஆர்சிபியில் பி சால்ட் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. விராட் கோலி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் ஓரளவுக்கு நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. செகண்ட் பேட் பண்ணால் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். படிக்கல் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். பட்டிதர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஓரளவுக்கு நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஜித்தேஷ் சர்மா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்கும். செப்பர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. டிம் டேவிட் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஓரளவுக்கு நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. குர்னல் பாண்டியா வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாருன்னா ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். செகண்ட் பவுல் பண்ணாருன்னா ஓரளவுக்கு நல்லா பவுலிங் பண்ணுவார். புவனேஸ்வர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலுமே ஓரளவுக்கு நல்லா பவுலிங் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது செகண்ட் பவுல் பண்ணாருன்னா. ஹேசல்வுட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலும் செகண்ட் பவுலிங் பண்ணாலும் ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் ஓரளவுக்கு நல்லா விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. செகண்ட் பவுல் பண்ணாருன்னா ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். எஸ் தயால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. செகண்ட் பவுல் பண்ணால் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். சுயேஷ் சர்மா வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாருன்னா ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். செகண்ட் பவுலிங் அந்த அளவுக்கு இருக்காது. ஆர்ஆரில் யாராருன்னு பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்வால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. சூரியவன்சி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஓரளவுக்கு நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. நிதிஷ் ராணா வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. ஜூரல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். செகண்ட் பேட் பண்ணால் ஓரளவுக்கு நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஹெட்மேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். ரியான் பராக் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். செகண்ட் பேட்டிங் அந்த அளவுக்கு இருக்காது. தூபே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். அசரங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாருன்னா ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். செகண்ட் பவுலிங் அந்த அளவுக்கு இருக்காது. ஜே ஆர்ச்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலும் செகண்ட் பவுலிங் பண்ணாலும் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. தீக்ஷனா வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. சந்தீப் சர்மா வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். இஸ்பண்டே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். செகண்ட் பவுல் பண்ணாருன்னா விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. 24/4/2025 42வது T20 RR vs RCB இந்த ரெண்டு டீமுக்கும் நடக்கிற மேட்ச்சில் எந்த டீம் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்ம வின்னிங் ப்ரெடிக்ஷன் வந்து ஆர்சிபி தான். ஜெயிச்சா நல்லாயிருக்கும்.